ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்த தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆலங்கோட்டை. ஆலங்கோட்டைன்னு பார்த்தீங்கன்னா ராஜாக்கமங்கலம் பக்கத்தில் தாங்க இருக்குது. அதாவது குமரி மாவட்டத்தில் தெரியக்கூடிய ஒரு ஏரியா. அந்த ஏரியா நமக்கு வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு ஆலங்கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அதாவது நாகர்கோவில் டு குளச்சல், குளச்சல் மெயின் ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருநூற்றம்பது மீட்டர், அதாவது கால் கிலோமீட்டர். இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் கால் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு சூப்பரான வீட்டு மனை, ஸ்கொயரான வீட்டு மனை. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சென்டில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிங்க. அதாவது இந்த இதோட ரேட்டை கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு கம்மி ரேட்டில் இதை சேலு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நல்ல விலை உயர்ந்த ஏரியாவில், விலை நல்ல விலை கூடுதலாக இருக்கிற ஏரியாவில் தான் இந்த இடத்த இருபத்தி நாலு சென்ட்டை நம்ம இன்றைக்கி குறைஞ்ச விலையில் ப்ரமோட் பண்ணுறோம். பதினாறு அடி பாதை இருக்குங்க. பதினாறு அடி வந்து நமக்கு இப்போ இருக்குது தற்காலமாக. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தது சாலை, அதாவது இங்கே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மண் ரோடு தான். ஆனால் நமக்கு வந்து வீடுகள் இருக்கிறது வெறும் நூறு அடி டிஸ்டன்ஸில் தான். இந்த மனையோட பின் சைடு வீடு இருக்குது. ஆனால் முன் சைடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த முகம். இந்த மனை வந்து வடக்கு பார்த்த முகம் இருக்குது. ஆனால் இந்த நமக்கு பாதை மெயின் பாதையிலேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மனை இருக்குது. இந்த மனையோட வீட்டு வீடு இந்த மனையோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு நூறு அடி இருக்குது. நூறு அடின்னு சொல்ல சொல்ல நல்ல ஃப்ரண்டேஜுங்க. இதே நூறு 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 அடி தான் நமக்கு வந்து இந்த மனையோட வித்தம் இருக்குது. இந்த மனையிலேருந்து நமக்கு முன் ச முன்பா முன்பாகம், அதாவது மெயின் ரோட்டுக்கு செல்லக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு அடி தூரத்திலே ஏராளமான வீடுகள் இருக்குங்க. பா பார்க்குறோம் நம்ம அன்றைக்கி இது எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கோம் நம்ம ஜேசிபியில். இந்த மனை நமக்கு ரெண்டாவும் பிரித்து கொடுக்கலாம். அதாவது இருபத்தி நாலு சென்ட் என்னால் வாங்க முடியாது, எனக்கு ரெண்டாக பிரித்து கொடுங்க அப்படின்னா நமக்கு ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் நீட்டாக நமக்கு பிரித்து வாங்கலாங்க. மனை வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மண், நல்ல மண்ணான்னு அந்த ஏரியாவில் உங்களுக்கு தெரியும். ஆலங்கோட்டை ஏரியாலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆலங்கோட்டை ஜங்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் எல்லாமே இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. மார்க்கெட்லேருந்து எல்லாமே இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. நம்ம இந்த இந்த வீடை தாங்க நம்ம சொன்னது உங்களுக்கு. இந்த நம்ம மனையிலேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் தான். இவ்வளோ எவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்குன்னு பார்க்குறீங்க. நம்ம மனைக்கு முன்னாடி இருந்து வீடியோ ஷூட் பண்ண வீடியோ தான். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடுகள்லாம் இருக்குன்னு பாருங்கள். இங்கே கேட்குறது இவங்க கேட்குறது வந்து எட்டு லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்து நம்ம மெயின் ரோடு, அதாவது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த அத்தத்தில் தெரிகிற அதே அந்த ஒயிட் கலர் ஏரியா தாங்க. இந்த ஏரியாவில் இவங்க கேட்குறது ஏழு லட்சம் கேட்குறாங்க. அந்த மெயின் ரோட்டு பக்கத்தில் எட்டு லட்சம். ஆலங்கோட்டை மெயின் ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதினஞ்சு லட்சம் பதினெட்டு லட்சம் கேட்குறாங்க. இவ்வளோ இரு அதாவது கால் கிலோமீட்டர் நம்ம அந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டுங்க. நூறு அடி தான் மேக்ஸிமம் இருக்கும். இந்த மனையோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு நெகோஷியபிள் பண்ணி வாங்கலாம். ரொம்ப ஒன்றும் அதிகமாக குறைக்க முடியாது. ஏன்னா இந்த ரேட்டே உங்களுக்கு வந்து ஆஃபர் விலைங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். Thank you friends.